வீதியில் இறங்கி ஓடிய மஹிந்தவின் மகன் நாமல், வெளியானது காரணம். இணையத்தில் வைரலாகும் வீடியோ. புலி தனியாகத்தான் போகும், சிங்கிளாக ஜெனீவாவுக்கு புறப்பட்ட அர்ச்சுனா, கௌசல்யாவுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் கவலை. கஜாவின் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டமை திட்டத்தில் இருக்கவில்லை, கொலையாளிகளை கடுமையாக எச்சரித்த பின் பின் வாங்கினேன், பெக்கோ சமன். கொழும்பில் விபச்சார விடுதியில் சிக்கிய தாய்லாந்து அழகிகள், அதிரடியாக கைதான பத்து பேர். ஜனாதிபதி அனுரவின் செலவு மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதா? கடும் கோபத்தில் அனுர இட்ட உத்தரவு, சற்று முன் வெளியிடப்பட்ட தகவல். அஸ்வெசும விரைவில் ரத்து, வறிய மக்களை குறிவைக்கும் அரசு, எதிர்க்கட்சி தலைவரின் திடீர் தகவல். பெக்கோ சமனின் மைத்துனர் ஆயுதங்களுடன் கைது, பல கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி மீட்பு. தமிழர் பகுதியொன்றில் கரையொதுங்கிய டொல்பின் வகை மீன், மீனவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல். உலக அழகி இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான பட்டத்தை சுவீகரித்த திருமதி இலங்கை சபீனா யூசுப், நாட்டுக்கு பெருமை தேடித்தந்த சம்பவம் பதிவு. தென்னிலங்கை பாடசாலை மாணவனின் அதீத திறமை பார்த்து ரசிக்கும் சக மாணவர்கள். யாழின் பெருமை மிகு மற்றுமொரு ஆலயத்தின் தேர் திருவிழா, லட்சக்கணக்கில் பங்கேற்ற மக்கள், வெளியான காணொளி. கொழும்பில் இடம்பெற்ற மரதனோட்ட போட்டியில் நாமல் ராஜபக்ஷ கலந்து கொண்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன. அண்மை காலத்தில் தென்னிலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக கும்பல்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக நாமல் மீது சமூக ஊடக குற்றச்சாட்டுகள் வெளியாகி வரும் நிலையில் நாமல் பொதுவெளிகளில் அதிகம் நடமாடித் திரிகிறார். இந்நிலையில் கொழும்பில் இடம்பெற்ற மரதனோட்ட போட்டியில் இணைந்து கொண்டுள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேற்று ஜெனீவாவுக்கு புறப்பட்டார். இதை தன்னுடைய சமூக வலைதளத்தில் அவர் காணொலியாக வெளியிட்டார். மேலும் குறித்த காணொலியில் தன்னுடைய தந்தை காட்டிக் கொடுப்பவர் என்று கூறியதை உதிர்த்து பல கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் தன்னுடைய மக்களுக்காக தான் செய்ய வேண்டிய சேவைக்காக தான் அங்கு செல்வதாகவும் குறிப்பிட்டார். கஜ்ஜா கொலை செய்யப்பட்டதன் பின்னர் பல குற்றவாளிகள் அதை பொறுப்பேற்க தயாராக இருந்த போதிலும் அவருடன் இரண்டு குழந்தைகளும் அங்கு கொல்லப்பட்டதால் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கியதாக பெக்கோ சமன் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணையின் பொழுதே அவர் இந்த வாக்குமூலத்தை வழங்கினார். தமது போதைப்பொருள் வலையமைப்பை வெளிப்படுத்தியதன் காரணமாகவே தாம் கச்சாவை கொலை செய்ததாக பெக்கோ சமன் கூறினார். தம் மீதான குற்றச்சாட்டுகளில் இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே கஜாவின் மனைவியின் வங்கிக் கணக்கில் மூன்றரை லட்சம் ரூபாவை வைப்பிலிட்டதாக பெக்கோ சமன் ஒப்புக்கொண்டார். இதன் மூலம் கஜாவின் குடும்ப உறுப்பினர்களுடன் தாம் உறவை ஏற்படுத்த முற்பட்டதாக அவர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். கஜாவின் இரண்டு குழந்தைகளையும் கொலை செய்யும் எண்ணம் தமக்கு இருந்திருக்கவில்லை என்றும் பெக்கோ சமன் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கஜாவின் கொலை குறித்து தமக்கு எதுவும் தெரியாதென்று சம்பத் மனம்பேரி விசாரணை அதிகாரியிடம் கூறியுள்ளார். பெக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் ஒரு கொலைக்கு துப்பாக்கிகளை வழங்கியதாகவும் ஆனால் அவை கஜ்ஜாவை கொலை செய்யப்பட்ட வழங்கப்பட்டதா என்பது தனக்கு தெரியாது என்றும் சந்தேக நபர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பத் மனம்பேரி அளித்த வாக்குமூலங்களை உறுதி செய்ய மேலதிக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கஜ்ஜா கொல்லப்பட்ட காலகட்டத்தில் சம்பத் மனம்பேரியின் தொலைபேசி தரவுகளை பெற்றுக் கொள்வதற்கும் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடவடிக்கை எடுத்துள்ளது. எவ்வாறாயினும் கஜ்ஜா கொலையில் இதுவரை எந்த அரசியல்வாதியும் ஈடுபட்டமைக்கான எவ்வித ஆதாரங்களும் இல்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு கருவாத்தோட்ட பிரதேசத்தில் நீண்ட காலமாக மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி நேற்று இரவு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது ஒன்பது தாய்லாந்து பெண்கள் உட்பட பத்து பேர் கொழும்பு தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்திய பிரஜை போன்று மசாஜ் நிலையத்துக்குள் சென்று தகவல்களை திரட்டி பின்னர் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் மசாஜ் நிலையத்தின் உரிமையாளர் ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். பல வர்த்தகர்கள் இந்த விபச்சார விடுதிக்கு வருகை தருவதாக மசாஜ் நிலைய உரிமையாளர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு தெற்கு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி அனுரகுமாரவின் செலவினம் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த நிராகரித்துள்ளார். அவை தவறாக வழிநடத்தும் மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக தவறானவை என்றும் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் ரூபாயில் தொடங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள முழு செலவும் சேர்க்கப்படவில்லை என்று விவரித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு ரூபாய் ஐந்து தசம் ஐந்து பில்லியன் தனித்தனியாகவும் புதுமை மற்றும் வணிகமயமாக்கல் தொடர்பான ஆராய்ச்சிக்கு கூடுதலாக ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி செலவினத்துக்கான துல்லியமான ஒதுக்கீடு ஒன்பது பில்லியனாக இருக்கும். ஊடக அறிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீடு மசோதா செலவினத்தை ரூபாய் பதினொன்று தசம் ஆறு பில்லியனாக ஒப்பிடுகின்றன. இதில் ஏற்கனவே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் ஆராய்ச்சிக்கான ஒதுக்கீடுகள் அடங்கும் என அவர் தெளிவுபடுத்தினார். இதேவேளை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெளிநாட்டில் இருந்து ஜனாதிபதியும் நிதியமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்கவின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விடயத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அம்பலப்படுத்தியுள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குற்றம் சுமத்தினார். அத்துடன் அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரபல பாதாள உலகக்குழு தலைவர் பெக்கோ சமனின் மைத்துனர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினர் இன்று மாலை பியகம பகுதியில் வைத்து கைது செய்தனர். சந்தேக நபரிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றும் துப்பாக்கி தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த நபர் பெக்கோ சமனின் நிதி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து விற்பனைக்காக தயார் செய்யப்பட்ட ஐநூற்று ஐம்பத்தைந்து கிராம் எடையுடைய கெரோயின் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிண்ணியா பெரியாற்றுமுனை கடலில் கரையொதுங்கிய டொல்பின் வகை மீனொன்றை மீண்டும் கடலுக்குள் விடும் முயற்சியில் அந்த பிரதேச மக்கள் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளன.
இந்தியாவுல கரை ஒதுங்கிச்சு பாருங்க, டொல்பின் ஒண்ணு. இங்க பாருங்க. இங்க.
திருமதி உலக அழகி போட்டி நேற்று பிரம்மாண்டமாக இடம்பெற்ற நிலையில் அதன் இறுதிப் போட்டியில் சபீனா யூசுப் திருமதி இலங்கை உலக அழகி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று முடிசூட்டப்பட்டார். உலகளவில் திருமணமான பெண்களுக்கான பழமையான மற்றும் மிகப்பெரிய சர்வதேச அழகு போட்டியாக அங்கீகரிக்கப்பட்ட திருமதி உலக அழகி போட்டியில் அவர் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். திருமதி அழகிகளுக்கான இந்த போட்டி அதன் வெற்றியாளர்களுக்கு சர்வதேச மேடைகளில் தங்கள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு உலகளாவிய தளத்தை வழங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தென்னிலங்கை பாடசாலை ஒன்றில் மாணவர் ஒருவரின் திறமையை ரசிக்கும் சக மாணவர்கள் தொடர்பான காட்சிகள் தற்சமயம் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை வல்லிபுர ஆழ்வார் ஆலய தேர் திருவிழா இன்று சிறப்பாக இடம்பெற்றது. கணபதீஸ்வர குருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகளை மேற்கொண்டு காலை ஏழு முப்பது மணியளவில் வசந்த மண்டப பூஜைகள் இடம்பெற்றதைத் தொடர்ந்து சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு வல்லிபுர ஆழ்வார் தேரேறி வீதி உலா வந்தார். முன்னே ஆஞ்சநேய பெருமான் செல்ல பின்னே விநாயகப் பெருமானும் லக்குமி தேவியை தொடர்ந்து ஸ்ரீ வல்லிபுரத்து சக்கரத்து ஆழ்வார் வலம் வந்தார். இன்றைய தேர் திருவிழாவில் அடியவர்கள் அங்க பிரதட்சை, பால் காவடி, செரில் காவடி, தீச்சட்டி உட்பட பல நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். வீதியில் இறங்கி ஓடிய மஹிந்தவின் மகன் நாமல் வெளியானது காரணம். இணையத்தில் வைரலாகும் வீடியோ. புலி தனியாகத்தான் போகும், சிங்கிளாக ஜெனீவாவுக்கு புறப்பட்ட அர்ச்சுனா கௌசல்யாவுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் கவலை. கஜாவின் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டமை திட்டத்தில் இருக்கவில்லை, கொலையாளிகளை கடுமையாக எச்சரித்த பின் பின் வாங்கினேன், பெக்கோ சமன். கொழும்பில் விபச்சார விடுதியில் சிக்கிய தாய்லாந்து அழகிகள் அதிரடியாக கைதான பத்து பேர். ஜனாதிபதி அனுரவின் செலவு மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதா? கடும் கோபத்தில் அனுர இட்ட உத்தரவு. சற்று முன் வெளியிடப்பட்ட தகவல். அஸ்வெசும விரைவில் ரத்து, வறிய மக்களை குறிவைக்கும் அரசு, எதிர்க்கட்சி தலைவரின் திடீர் தகவல்.
பெக்கோ சமனின் மைத்துனர் ஆயுதங்களுடன் கைது, பல கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி மீட்பு. தமிழர் பகுதியொன்றில் கரையொதுங்கிய டொல்பின் வகை மீன், மீனவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல். உலக அழகி இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான பட்டத்தை சுவீகரித்த திருமதி இலங்கை சபீனா யூசுப் நாட்டுக்கு பெருமை தேடித்தந்த சம்பவம் பதிவு. தென்னிலங்கை பாடசாலை மாணவனின் அதீத திறமை பார்த்து ரசிக்கும் சக மாணவர்கள். யாழின் பெருமை மிகு மற்றுமொரு ஆலயத்தின் தேர் திருவிழா, லட்சக்கணக்கில் பங்கேற்ற மக்கள், வெளியான காணொளி.